வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் கரை கடந்து வடகிழக்கு மாநிலங்கள் சென்ற மோன்தா புயலின் செயலிழந்த காற்று சுழற்சி இன்று முற்றிலுமாக செயலிழக்கிறது. அரபிக்கடலில் குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு பகுதியும் இன்றைக்கு கரை கடந்து செயலிழக்கிறது. ஆக இரண்டும் செயலிழக்கிறது. அரபிக்கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தாழ்வு பகுதி செயலிழந்ததும் வட இந்திய குளிர்காற்று தமிழ்நாடு நோக்கி வர தொடங்கிவிடும். வங்கக்கடலில் புதிதாக மியான்மர் கரையோரம் வந்தடைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் இன்றைக்கு தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. தாழ்வு பகுதியாக உருவெடுத்தாலும் செயலிழந்து காற்று சுழற்சியாக தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு வந்தடையும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் நேற்று உயர்ந்த கடும் வெப்பம் காரணமாக இன்றைக்கு உயரப்போகிற கடும் வெப்பம் காரணமாகவும் கடலோரம் வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது. ஆந்திர பிரதேச கடலோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சியும், தமிழ்நாடு மற்றும் இலங்கை அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா மற்றும் தென்மேற்கு வங்கக்கடற்பகுதியில் ஒரு சுழற்சியும் உருவாகி இருக்கிறது. ஆக இரண்டு சுழற்சி ஆந்திர தமிழ்நாடு கரையோரம் உருவாக, மியான்மர் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில தாழ்வு பகுதி உருவாக, வடமேற்கு வெப்ப நீராவி காற்றை வடமேற்கு குளிர்காற்றை தமிழ்நாடு கொண்டு வரும் பொழுது இரவு நேரத்தில் குளிரையும் பனிப்பொழிவையும் ஏற்படுத்த போகிற அதே வேளையில பகலிலே சூரியன் வந்ததும் அதில் இருக்கக்கூடிய குளிர் நீராவி வெப்பமடைந்து மேலெழுந்து தமிழ்நாடு நோக்கி மாலை இரவிலே வந்து வடகடலோரம் இன்றைக்கு நவம்பர் இரண்டு வடகடலோரம் இடிமழை பொழிவை இன்றைக்கு தொடக்க இருக்கிறது. பகலில் கடுமையான ஒரு உக்கிரமான ஒரு அனல் காற்றையும் வெயிலையும் கொடுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு. இரவிலே பனிப்பொழிவும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் அப்படியே தலைகீழாக பொழுது விடிந்து காலையிலிருந்து மாலை வரைக்கும் கடும் வெப்பம் நிலவும். அதே வேளையில ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா பகுதியிலிருந்து வெப்பமடைந்த நீராவி தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வந்து கிழக்கு காற்றால் இரு காற்று இணைவை சந்தித்து, இரு காற்று இணைவு அதாவது கிழக்கு காற்று குளிர்விக்க, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி குளிர்விக்க, வளிமண்டல சுழற்சி குளிர்விக்க மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நவம்பர் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக திருவள்ளூர் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலையில இடிமழை பொழிவு கொடுக்க போகிறது. சென்னைக்கு திருவள்ளூருக்கு உறுதியாக தெரிகிறது இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மாலை இடிமழை. அந்த மழை பொழிவு திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னைக்கும் அப்படியே உள்ளே திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் கொடுக்கலாம். இது புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் வரைக்கும் கூட இன்றைக்கு வந்து இரவிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே நள்ளிரவிலே இடியுடன் கூடிய கனமழை பொழிவு குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூருக்கும் காஞ்சிபுரத்திற்கும் கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய மழை தொடக்கம் வடகோடி மாவட்டங்கள், தலைநகர் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி புதுச்சேரிக்கு வடக்கே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில நாளை இந்த காற்று தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் வரும். நாளை அதிகாலையில புதுச்சேரிக்கு தெற்கே கடலூர் வரைக்கும் கூட வரலாம் அந்த மழைப்பொழிவு. ஆக இன்றைக்கு மதியம் ஆந்திர எல்லையோரம், மாலையிலே ஆந்திர எல்லையோரத்திற்கு சற்று தெற்கே இருக்கக்கூடிய காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, இரவிலே அது புதுச்சேரி, விழுப்புரம் வரைக்கும், நள்ளிரவு அதிகாலையில கடலூருக்கும் மயிலாடுதுறைக்கும் கூட கொடுக்கலாம். உறுதியாக இன்றைக்கு கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை இடி மின்னலுடன் திடீர் மழைப்பொழிவு என்று ஊடகங்கள் பேசும் அளவிலே எந்தவித வானிலை தகவலும் கிடைக்காத நேரத்தில் அவர்களுக்கு இந்த மழைப்பொழிவு திடீர் மழைப்பொழிவாக இருக்கும். சென்னையில் திடீர் மழை என்று ஆங்காங்கே பெயர்களை குறிப்பிட்டு இன்றைக்கு இரவு செய்திகள் வெளியாவதை நீங்கள் பார்க்கலாம். நாளை அதிகாலையும் அந்த செய்தி அறிக்கையில தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த வேளையில நாளை நவம்பர் மூன்று திங்கட்கிழமை மதியத்திற்கு மேல் மீண்டும் ஆந்திர எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். இரவிலே மீண்டும் குளிர் வந்துவிடும். தெற்கே மேற்கே எல்லாம் குளிர் கூடுதலாக இருக்கும். அதே வேளையில பொழுது விடிந்ததும் அது வெயிலாக மாறும். கடும் புழுக்கமாக ஒரு கோர உக்கிரமாக இருக்கும் நாளையும். அந்த நாளை புழுக்கத்திற்கு பிறகு மாலையில பழையபடி வழக்கமாக ஆந்திர எல்லையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கி அந்த மழைப்பொழிவு டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறை வரைக்கும் கொடுக்கும். வந்து தெற்கு டெல்டாவிற்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நாளைய மறுதினம் அது வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து மன்னார் வளைகுடா மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு அருகிலே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நான்காம் தேதி மழை டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று கனமாக கொடுக்க வாய்ப்பிருக்கிறது மாலை இரவிலே. மாலை இரவு ஐந்தாம் தேதி அதிகாலை வரைக்கும் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கும் ஆந்திர எல்லையோர, சரியாக சொல்லப்போனால் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் நான்காம் தேதி அனைத்து வட உள் பகுதிகள், வட கடலோர பகுதிகள் டெல்டா வரைக்கும் நான்காம் தேதி இரவு ஐந்தாம் தேதி அதிகாலை கொடுக்கும். ஐந்தாம் தேதி புதன்கிழமை இந்த காற்று சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே தென் மாவட்டங்கள் உட்பட கேரளா உட்பட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் ஐந்தாம் தேதி ஒரு இடிமழை பொழிவை மாலை இரவிலே கொடுக்க போகிறது. ஐந்தாம் தேதி டெல்டாவிற்கும் உண்டு. புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரைக்கும் கிழக்கு கடலோரம் இறுதியாக நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இரண்டாம் தேதி சென்னைக்கு கொடுக்கக்கூடிய மழை புதுச்சேரி மற்றும் மயிலாடுதுறை வரைக்கும் நாளை மூன்றாம் தேதி அதிகாலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற நிலையில மூன்றாம் தேதி மாலை இரவும் நான்காம் தேதி மாலை இரவும் கொடுத்து ஐந்தாம் தேதி அதிகாலை, ஐந்தாம் தேதி இரவு அனைத்து மாவட்டங்களுக்குமே, ஆறாம் தேதி அதிகாலை எல்லாம் கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் வகையில ஒதுக்கி ஒதுக்கி இடிமின்னலுடன் கூடிய வெப்பச்சலன காற்று சுழற்சி மழை கொடுக்க போகிறது என்கின்ற தகவலுடன் வரக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கும் பொழுது ஐந்தாம் தேதியிலிருந்து மழை பொழிவு தீவிரமடையும். நவம்பரிலே சராசரிக்கு குறைவான மழை இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கிற நிலையில இதை உங்களின் மனதில் பதித்துவிட்டு அப்படியே நம்முடைய வானிலை அறிக்கைக்குள் வருவோம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் என்கின்ற போதிலும் நவம்பரிலே ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக மாத இறுதி வரை பரவலாகவும் தீவிரமடைந்தும் காணப்படும். அடுத்த நிகழ்வு, அதாவது மியான்மர் கரையோரம் போகக்கூடிய அந்த தாழ்வு சுழற்சி மெல்ல மத்திய வங்கக்கடலுக்கு வந்து பிறகு தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதிக்கு வந்தடைந்து ஒரு வளிமண்டல சுழற்சியாகவே குமரி கடல் வழியாக அரபிக்கடலுக்கு நகரப்போகிறது ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலே. அதே தேதியில புதிதாக ஒரு நிகழ்வு தென்சீன கடற்பகுதி தாய்லாந்து வளைகுடா வழியாக மலேசியா கடந்து வரக்கூடிய ஆறு ஏழு தேதிகளிலே அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து அது தீவிரமடைந்து எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி பதினைந்தாம் தேதிக்குள் ஒரு வலுவான நிகழ்வாக குறைந்தபட்சம் ஒரு தீவிர தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர் என்கின்ற அளவில் குறைந்தபட்சம் தாழ்வு பகுதிக்கு கீழே குறைய வாய்ப்பில்லை. ஆனால் வெல் மார்க் லோ பிரஷர் வரைக்கும் உருவாவதற்கு சாதகம் நன்றாகவே தெரிகிறது. அதற்கு மேலும் தீவிரமடைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். அந்த நிகழ்வு இந்த மாத இரண்டாவது வாரத்தில் இருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். ஆக இன்றைக்கு தொடங்கும் மழை மாலை இரவு இடிமழை பொழிவாக கடலோரத்தில் இருந்து படிப்படியாக ஐந்தாம் தேதி உள்ளேயும் கொடுக்க கொடுக்க தொடங்க ஆறு ஏழு எட்டு ஒன்பது தேதிகளிலும் பரவலாக தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்க ஐந்தாம் தேதி காற்று பகுதி கணவாய் பகுதி என்று அழைக்கப்படக்கூடிய இதுவரை மழைப்பொழிவிலே பிரச்சனை இருந்த பகுதிகளுக்கும் ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி ஒதுக்குதலுடன் கொடுக்கும். ஒதுக்கி இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் கொடுக்கும் வகையிலே வானிலை மாறி அமைய போகிறது. அதனைத் தொடர்ந்து எட்டாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு பதினைந்தாம் தேதி வரை நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது மெல்ல நெருங்கி பத்துக்கு தேதிக்கு மேல் மிக நல்ல நெருங்கி பத்திலிருந்து பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும் மிக கன மழைப்பொழிவு வரை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனை அடுத்து நாம் படத்தில் காட்டியுள்ளவாறு அடுத்தடுத்த நிகழ்வுகள் தாய்லாந்து வளைகுடா வழியாக, பிலிப்பைன்ஸ் வழியாக, அதாவது பசிபிக் பெருங்கடலிலிருந்து வரிசை கட்டி நிற்கிறது. அனைத்தும் படிப்படியாக அது இந்தியாவோட பகுதிக்கு, அதாவது வங்கக்கடற் பகுதிக்கு வந்து அது தமிழ்நாட்டில் நெருங்கி நிறைய மழைப்பொழிவை நவம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்திலும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இருபதாம் தேதிக்கு மேல் நிறைய மழைப்பொழிவு மேலும் காத்திருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி, டிசம்பரிலும் மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி, இடையில குளிர் வந்தாலும் கடும் வெயில் வாட்டினாலும் வானம் தெளிவாக இருந்தாலும் இன்றிலிருந்து மாலை இரவு இடிமழை பிடிப்பு வடகடலோரம் தொடங்க படிப்படியாக டெல்டாவிற்கும் நாளை நாளை மறுநாள் வந்து கொடுக்க, பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க, தொடர்ந்து அப்படி மாலை இரவிலே நீடித்துக் கொண்டிருக்கும் மழை வெப்பச்சலன காற்று சுழற்சி மழையாக இருக்கும்போது அடுத்த வலிமையான நிகழ்வு இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை வந்து கொடுக்கும் எனவும், அடுத்தடுத்த நிகழ்வு தொடர்ச்சியாக வந்து மாத இறுதியையும் தாண்டி டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாக மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி, வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து விரைந்து பணிகளை முடித்திடவும். தற்பொழுது மாலை இரவு மழைப்பொழிவுதான் சில நாட்களுக்கு இருந்தாலும் காலையில் இடைவெளி கொடுத்து வெயில் கொடுக்கும், இரவிலே பனிப்பொழிவு கொடுக்கும். இதையெல்லாம் வைத்து குழம்பிக் கொள்ளாமல் ஐந்தாம் தேதியிலிருந்து பெறக்கூடிய மழைப்பொழிவால் நம்பிக்கை பெற்று நிறைய மழை இருக்கிறது என்ற முழு நம்பிக்கையை பற்றி இணைந்தே இருந்து அப்டேட்ஸோட வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.